மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உங்களை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 94வது வெண்பா பாட உள்ளேன். வாய்வலிக்க கூவி வணக்கமாய் பாடி நின், வாய்வலிக்க கூவி வணக்கமாய் பாடி நின், தாய்வர்க்க சொந்தமாய் தானேற்று நின், தாய்வர்க்க சொந்தமாய் தான் ஏற்று சேயனின், தானேற்று சேயனின் வேண்டுகோளை கேட்டு, வேண்டுகோளை கேட்டு விடாப்பிடியாம் நோய் தொற்றை, விடாப்பிடியாம் நோய் தொற்றை மாண்டிட செய் மக்களை காப்பாற்று, மாண்டிட செய் மக்களை காப்பாற்று, காப்பாற்று. முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்வா, அனுதினமும் அடியவர்க்கு அருளமுதை அள்ளி அள்ளி அமுதமெனத்தா.